2026ல யார் முதலமைச்சரா வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
வரவே கூடாதுன்னா DMK வரவே கூடாது.
DMK வரக்கூடாது. ஏன் அவங்க DMK வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
வரவே இது வரைக்கும் எவ்வளோ ஏமாத்தி இருக்கிறாங்க.
இல்ல, மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
1000 ரூபா போதுமா? ஃப்ரீ பஸ் எதுக்கு வேணும்? எங்களை ஏன் பிச்சைக்காரங்களாவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க? 1000 ரூபாய் வச்சு ஒரு குடும்பம் வாழ்ந்துட முடியுமா? ஃப்ரீ பஸ்ஸில் போய் நாங்கள் வாழ்ந்துட முடியுமா? வேண்டாம் எங்களுக்கு. நாங்கள் என்ன பிச்சைக்காரங்களா? வேண்டாம். திரும்ப போய் திராவிட கட்சியோட கூட்டணி வச்சுட்டார்ல, அதோட இழப்பை அவர் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதை வெளிப்படையாக சொல்லவும் செஞ்சார், ஆட்சியில் பங்கு வேணும்னு. ஆனால் டக்குன்னு பின் வாங்கிட்டாரு. அது அது வந்து அவரோட உறுதித்தன்மையை காட்டலை.
அதிகாரத்துல பங்கு
அந்த ஒரு இதில் நிற்கலை அவர். அது ஒரு பயந்து பின்வாங்குற மாதிரி வாங்குறாரு. ஆனால் வீரியம் பேசுகிறாங்க, அதை செய்ய காணோம். அது இவ்வளோ நாள் இவர் கட்சி ஆரம்பித்து திருமா இருந்தும், ஆனால் சீமானோட அளவுக்கு அவர் ஒரு உறுதித்தன்மை அவர்கிட்ட இல்லை. அது புரிஞ்சுக்க முடியுது. அதனால் அவங்க சொல்கிறாங்க உறுதித்தன்மையோடு இருக்கிறோன்னு, அது இல்லை. அது அவர்
ஆனா சீமான் யார் முதலமைச்சரா வர வேண்டும்?
2026 Naam Tamilar Katchi முதலமைச்சராக வரணும் சீமான் அப்படின்றது தான் நான் விரும்புறது இல்லை, தமிழ்நாட்டுக்கே நல்லதுன்னு நினைக்கிறேன். அது என்னோட கருத்து.
ஏன் சீமான் இடத்துல வரணும்னு நினைக்கிறீங்க?
இதுவரைக்கும் ஆண்ட திராவிட கட்சிகள் எல்லாம் நம்மளை இயற்கை வளங்களை சுரண்டி இருக்காங்க, பல வரலாற்று உண்மைகளை மறைச்சிருக்கிறாங்க. அதெல்லாமே நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம், உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தமிழ் தேசியம் வெல்லணும், தமிழர் நாட்டில் தமிழர் ஆளணும், அதை வந்து உண்மை அதுதான் வந்தால் நல்லா இருக்குன்றது என்னோட கருத்து.
இல்ல, விஜயம் தமிழர் தானே, அவரையும் ஆளக்கூடாதா?
அது vijay தமிழர் தான், ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்றது கொஞ்சம் ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருக்குது. அவர் ரெண்டு ரெண்டு கண்ணுங்கிறாரு, அது சரி வராது. அவர் வந்து சீமான் பின்னாடி போயிருந்தாருன்னா அவருக்கு ஒரு உண்மையான புரிதலோட தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோட வராரான்னு நம்பலாம். ஆனால் அவர் ஒரு மாசை காட்டணும்னு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு. மாச சினி ஃபீல்டில் காட்டிட்டாரு. ஆனால் அவருக்கு உண்மையிலே தமிழ் பற்று இருக்குது, தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற நினப்பு அவருக்குள்ளே இருந்திருந்தால் சீமான் பின்னாடி தான் அவர் போயிருக்கணும். அதை நாங்கள் எதிர்பார்த்தோம், அதில் அவர் ஏமாத்திட்டாரு. அது வருத்தம் தான். வர வேண்டாம்னு சொல்லலை, அவர் வந்து உண்மையான தமிழனுக்கு பின்னாடி நின்றுருக்கணும். அவர் முதல்வர் ஆகணுன்ற ஒரு எண்ணத்துல தான் அவர் தனியாக நிற்கிறாரு. அதை நான் விரும்பலை.
ஓகே, இப்ப திருமாவளவனும் சீமானுக்கும் ஒன் கூட்டணி அமைச்சா வெற்றி பெறும்.
அது வந்தால் ஓகே தான். அது அவர் புரிஞ்சுக்கணும். திரும்ப புரிஞ்சுக்கணும்னா அவர்
இல்ல, அது எப்படி தமிழ்நாட்டுல எப்படி புரிஞ்சுக்கப்படும்? அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் அவர்கிட்ட தான் அரசியலை நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், அவர் அந்த புரிதலோடு அவர் அண்ணா அண்ணான்ற பற்றோட தான் அவர் இருக்கிறாரு. இவர் வந்து அவரை எதிரியாக பார்க்குற மாதிரி பேசுகிறாரு. எதுக்கு கூட்டணி வேணும், மக்களோட கூட்டணி, இவ்வளோ வரைக்கும் தனிச்சு நிற்கிறாரு, அதை பாராட்டணும். தனித்து நிற்கிறதும் பரவாயில்ல. பல தோல்வியை கண்டா கூட ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு திராவிட கட்சிகளோட நாங்கள் சோரம் போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிற அவர் கருத்து வலிமையானது.
இல்ல, அனைவரும் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டமா நின்னாக்கா வெற்றின்றது உறுதி செய்யக்கூடாதுன்றாங்க.
வெற்றி அதான் எங்களுக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வேண்டாம். வெற்றியை நாங்கள் நாடே எங்கள் நாடு, நாங்கள் மெதுவாக ஜெயிப்போம். அது மக்கள் புரிஞ்சுக்கிறணும். அது வந்து மக்களுக்கு இந்த மாசு ஒரு இது அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாகரிக மோகம், அதை பார்க்குறாங்க, மயங்குறாங்களே தவிர உண்மையான வரலாற்று புரிதல் மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. வரலேன்னு சொல்ல முடியாது, வந்துக்கிட்டு இருக்குது. அது இன்னும் வரணும், மக்கள் புரிஞ்சுக்கிறணும், உண்மையான தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கணும். அது அது தமிழ்நாட்டுக்கு நல்லது. எவ்வளோ இயற்கை வளங்களை நம்ம கண்ணு முன்னாடியே சுரண்டுறாங்க. விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போதைக்கு அடிமையாகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தான் மதுக்கடைகளை திறந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. மக்களை 5 ரூபாயும் 10 ரூபாயும் கொடுத்து எலெக்ஷன் டயத்தில் ஏமாத்திடலாங்கிறத DMK செய்யுது. ஆனால் அது மக்களுக்கு புரிதல் வரலை. சும்மா ஹீரோ பின்னாடி போய் போய் பல இழப்புகளை சந்திருச்சு தமிழ்நாடு. பல
இப்போ சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறாரு.
அது வந்து சப்போர்ட்டானா அவர் நம்பினார். மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்பினார்.
அதுக்கப்புறம்
இவர் அவரை வந்து என்னமோ சத்தமாக பேசுகிறாரு, ஒரு வெறுப்பு அரசியலை காட்டுறாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. அது ரொம்ப ரொம்ப தப்பு.
இப்போ ரீசெண்டா பார்த்தீங்கன்னா அவருக்கு என் தம்பி தான் அவரு அப்படின்ற மாதிரியே பேசுறாரு.
தம்பி தானே, தம்பி தான், தம்பி தப்பான பாதைக்கு போகக்கூடாதுன்னு அண்ணன் நினைக்கிறாரு.
இல்ல, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா,
அது ஒரு அவருக்கு வருத்தம் இருக்குது இல்லை, அது தப்பு இல்லைல்ல, வரக்கூடாது.
அதனாலதான் அவங்க வரக்கூடாது. annamalai வந்தாங்கன்னா
annamalai யெல்லாம் வேண்டாங்க, bjp லாம் வேண்டாம், bjp லாம் வேண்டாம். தமிழ் தேசியம் ஜெயிக்கணும். இது வரைக்கும் தமிழர் தமிழ்நாட்டை ஆளலை, ஆளணும். தமிழுக்கான வளர்ச்சி இருக்கணும், வளரணும். அது இவ்வளவு நாள் வாழ்ந்தது போதும், ஏமாந்ததும் போதும், போதும்,
நிறுத்திடுங்க, அவ்வளோதான், வேணாம் எங்களுக்கு.
வேணாம் எங்களுக்கு. ஏமாத்துனது போதும், 1000 ரூபாய் கொடுத்து ஏமாத்துனது போதும்.